ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே கோயிலுக்கு போய் மாலை போட்டிருந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம வந்து இப்போது மாலை போட்டு விரதெல்லாம் இருந்து காப்பு வந்து கட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து வேஷம் போட போகிறோம். நான் வந்து இந்த என் பையனுக்கு தான் போடுறேன், முருகர் வேஷம் தான் போட போகிறோம். வாங்க நம்ம எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். இப்படி தான் நான் வருஷம் வருஷம் இப்படி தான் போடுவேன். இது மூணாவது வருஷம். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லையே,
ஏம்மா உன் மூஞ்சி கொஞ்சம் தள்ளிச்சு.
இங்க மூக்குல அடிச்சு விட்டுறது.
ஏ கண்ணு முடிக்க
கண்ணு முடிக்காடா.
கைத்தட்டும்.
முருகர் கெட்டப்பில் சும்மா சம்முன்னு இருக்க போறாரு. அப்படிதானே?
ஆமா, சம்முன்னு இருக்குதாங்க அச்சுக்குட்டி.
அண்ணே அச்சுக்குட்டியான்.
அதனால சம்முன்னு
மூக்குலாம் ஒன்றும் செய்யாது,
மூக்குக்குள்ள போனுச்சுன்னா
தலை வலிக்கிற மாதிரி.
நான் வந்துட்டேன். ஆச்சு.
ஆடாம இரு நீ. எப்படி வந்து வேஷம்
எதுக்கு என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
எப்படி வந்து வேஷம் போடுதோங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கஷ்டப்பட்டு தான் வேஷம் போடுறோம். அதுவும் சின்ன பசங்களுக்கு வேஷம் போடுறது இருக்கிற கஷ்டம் இருக்கே, பெரிய ஆளுக்கு கூட ஈஸியாக போட்டுடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அது வேஷம் போடுற வீடியோ தான்.
சரி நீ ஆடாம இரு.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். அது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் லைக் பண்ணி விட்டுருங்க.
அண்ணா அண்ணா
எல்லாரும் பார்த்துருக்க வேண்டாம்.
கட் பண்ணிட்டா.
எனக்கு தான் நான் வேஷம் போட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு நேற்று நிறைய ஊரில் செட், எங்கள் ஊரில் நிறைய செட்டு வந்துருச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு செட்டு வந்துருக்கு. இன்னைக்கு வேஷம் போடல. நேற்று வேஷம்.
சரி போதும், அதை பண்ணாத, அவசரமாக தான்.
அப்படியே
வேற
கை தூக்கு.
இந்த கலர் இந்த கலர் இந்த கலர் வேலை
அந்த கம்மல் அங்க இருக்கு, எடுத்துட்டு வா.
வேலை கலர்.
திரும்பு, தள்ளிப்போ, உட்காரு. அப்படி திரும்பி உட்காரு.
கம்மல் இல்ல.
ஆடாம இரு.
கம்மல் இல்ல, ஒரு கலர்
திரும்பச்சு பாரு.
ஒரு கலர்
முருகர் ரெடி ஆயிட்டாரு. எனக்கு கம்மல் மட்டும் வேணும். கம்மல் எடுத்துட்டு வரலாம்.
ஒரு கலர்.
இப்படி எந்திரி. அடுத்து திரும்ப திரு பின்னாடி ஒரு பட்டையை போட்டுருப்போம்.
முருகா
திரும்பல
முத்து குமரா.
வச்சு
கூலிங்கா இருக்குமே. ஆ
தம்பி.
நம்ம இப்போ வந்து முருகர் வேஷம் வந்து போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா, முருகர் வேஷம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வேறு வீடியோஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.